நீ நாளை காலை என் திருப்பலிக்கு உதவி செய்ய வேண்டும். உரோமையில் தாம் கட்டிக்கொண்டிருக்கின்ற திருஹிருதய ஆண்டவர் ஆலய பணிக்கு உதவி பெற்றுவர புனித தொன் போஸ்கோ பாரிஸ் நகரத்திற்கு பயணம் மேற்கொண்டார். இப்பயணம் ஒரு பெரிய வெற்றியாக அமைந்திருந்தது. பாரிஸை அடைந்த அன்று மாலையே இறக்கும் தருவாயில் இருந்த ஒரு சிறுவனை ஆசிர்வதிக்க அழைக்கப் பெற்றார் தொன் போஸ்கோ. அந்த சிறுவன் ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்தவன். அவனுக்கு இறுதி அருட்சாதனமான நோயில் பூசுதலும் வழங்கப்பட்டிருந்தது. தொன்போஸ்கோவும் சென்று அவனை ஆசீர்வதிப்பதாக அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்து, மேலும் இம்மாணவன் நாளை காலை திருப்பலிக்கு வந்து எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நிபந்தனையும் அவர்களுக்கு விட்டுச் சென்றார். இது எல்லாரையும் வியப்பில் ஆழ்த்தியது. எப்படி இறக்கும் தருவாயில் இருக்கும் இந்த சிறுவன் நாளை காலை திருப்பலிக்கு உதவி செய்வான் என அனைவரும் கேள்வி எழுப்பினர். ஆனால் தொன்போஸ்கோ இந்த நிபந்தனையை கூறிவிட்டு அந்த சிறுவனின் வீட்டை நோக்கி புறப்பட்டார். சிறுவனின் வீட்டை அடைந்த தொன் போஸ்கோ அந்த சிறுவன் இறக்கும் தருவாயில் இருப்பதைக் கண்டார். பிறகு ஒரு சிறிய செபம் சொல்லி அந்த சிறுவனை ஆசிர்வதித்தார். பின்பு தொன்போஸ்கோ அவனை நோக்கி, நீ நாளை காலை என் திருப்பலிக்கு உதவி புரிய வேண்டும் என்று கூறினார். இறப்பிற்கே சவால் விட்ட இந்த செய்தி காட்டுத்தீயை போல பாரிஸ் நகரமெங்கும் பரவியது. அடுத்த நாள் காலை தொன் போஸ்கோ திருப்பலி நிறைவேற்றவிருந்த இடம் முழுவதும் மக்கள் கூட்டம் நிறைந்திருந்தது. அனைவரும் அமைதியாக முழந்தாள் படியிட்டு செபித்துக் கொண்டிருந்தார்கள். திருப்பலிக்கு முன் ஆலய மணி ஒலிக்கப்பட்டது. அப்போது தொன்போஸ்கோவுடன் அந்த சிறுவன் ஒரு அழகான வானதூதரைப் போல திருப்பலி புத்தகத்தை தன் கையில் ஏந்தி வந்து நின்றான். அங்கு கூடியிருந்த மக்கள் அனைவரும் திகைப்பினில் ஆழ்ந்து போனார்கள். அப்பொழுது அவர்கள், இது ஒரு பெரிய அதிசயம். நேற்று மாலை இறக்கும் தருவாயில் இருந்த மாணவன் இன்று தொன்போஸ்கோவின் திருப்பலிக்கு உதவி செய்ய வந்திருக்கிறான் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். அச்சிறுவனின் தாயார் அவர்களது சொத்துக்கள் எல்லாவற்றையும் தொன்போஸ்கோவிடம் அளித்தார். கடவுளுக்கு நன்றி செலுத்தினார்.